வணக்கம். Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா ஒரு துகையல் ஒன்று அரைக்க போகிறோம். நான் எலுமிச்சட்டி காய வச்சு இதில் ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். குக்கிங் ஆயில் தான். நான் வந்து துகையல் பண்ண போகிறேன். துகையல் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது பாருங்கோ, மிளகா வத்தல் புளியை நான் ஜலத்தில் ஊற வச்சுட்டேன். நீங்கள் ஊறவும் வச்சுக்கலாம், இல்லை நெருப்பில் சுட்டுக்கலாம், இல்லை இதில் போட்டு வதக்கும் போது காய்கள் வதக்கும் போதும் வதக்கிக்கலாம், உங்கள் விருப்பம். அதுக்கப்புறம் வந்து சவு சவு தோலி, நான் இப்போ வந்து சவு சவு தோலியை போடுறேன். இந்த புளியும் இதோடையும் போட்டுடுறேன், மிளகா வத்தலையும் போடுறேன். இந்த புடலங்காயுடைய சதை பிடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்தமாரி எடுத்து வேஸ்ட் பண்ணாமல், காய்கறியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த சவு சவு தோலி, புடலங்காய் சதை பிடிப்பு, உள்ளுக்குள்ளே இருக்கிற சதை, புடலங்காயை நறுக்கி நீங்கள் கறி பண்ணிக்கலாம், கூட்டு பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. அந்த சதை இருக்குது பார்த்தீங்களா, அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. அது ஹெல்த்துக்கு அதில் தான் அவ்வளவு நியூட்ரிஷன் வேல்யூ இருக்குது. இப்போ அந்த சதையை வந்து நம்ம அதையும் சேர்த்து இதில் போடுறோம். இதை வந்து இந்த எண்ணெயில் நம்ம நல்லா வதக்கிறோம். இது கூட இந்த கொத்தமல்லி, கொத்தமல்லியை கொஞ்சம் இந்தமாரி ஜலத்தில் போட்டு வச்சுக்கிறோம். இதை வந்து நல்லா நம்ம வதக்கிறோம். இதில் மிளகா வத்தல் போட்டுருக்கோம், புளி போட்டுருக்கோம், புடலங்காயுடைய சதை பகுதி எல்லாத்தையும் போட்டுருந்தாச்சு. இப்போ நம்ம இந்த கொத்தமல்லியும் போ பச்சை வாசனை போக இதிலேயே போட்டு வதக்கிறோம். இப்படி நம்ம அரிச்ச மாரி விட்டோம்னா, அரிசி அரைக்கிற மாரி அந்த நல்லெண்ணெய் இப்போ இருக்கிறவாளுக்கு தெரியுதோ தெரியலையோ, அந்த மாரி விட்டோம்னா அது அடியில் மண்ணெல்லாம் தங்கி போயிடும். அலசும் போதே தங்கி போயிடும். இந்தமாரி அலசிகிட்டே விட்டுட்டேன்னாக்க ஒட்டை தங்கிடும். வேஸ்ட் பண்ணவே வேணாம் காய்கறியை. இப்போ இது இது வரும்போது இப்போ நல்லா வதங்கின்னு இருக்கு. நல்லா வதங்கட்டும்.
இது வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம தொகையலுக்கு வதக்கி நம்ம இல்லையே, இது ரெடி ஆகிட்டான்னு பார்ப்போம். இது ரெடி ஆகிடுச்சு, நான் ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து நான் இதில் எடுக்கிறேன். இதில் எடுத்துட்டு இதை மிக்சியில் வந்து நம்ம ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைக்கணும். இந்த இந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு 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 மிளகாய் போதும்னு தோன்றுறது. அதனால் நான் ஒரு மிளகாய் எடுத்து விட்றேன். இதில் எடுத்துட்டு இதில் கொஞ்சம் நீங்கள் பெருங்காயம் கட்டி போட்டு வறுக்கிறதா இருந்தால் வறுக்கும்போதே போட்டு விடலாம். நான் பெருங்காயம் கட்டியெல்லாம் போடலை. பெருங்காயம் ஜலம், இதுக்கு தேவையான தேங்காய். இப்போ இந்த வதக்கினது இதையும் போட்டு விடலாம். அவ்வளோதான். இதுக்கு ஜலம்லாம் விட்டு அரைக்கணுங்கிறது இல்லை. இதே வாட்ரு வாட்ரு கண்டென்ட் உள்ள வெஜிடபிள் தான். அதனால இதை வந்து நம்ம வந்து இப்போ அப்புறம் என்ன பண்ணுறோம், ரெண்டு உளுத்தம்பருப்பு நான் இதை வறுத்து ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சு ட்ரை ரோஸ்ட் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு போட்டுக்கிறேன் நான். தேவைப்பட்டவ புளி வேண்டாம் அப்படிங்கிறவ தக்காளி போட்டுக்கலாம். இதை வந்து இப்படி கோர்ஸாக அரைச்சிட்டேன்னா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு இட்லி தோசைக்கு தொட்டுக்கணுன்னாலும் இப்படியே தொட்டுக்கலாம். இல்லை வேண்டாங்கிறவ கொஞ்சம் தக்காளி ஒரு ரெண்டு மூணு தக்காளி எக்ஸ்ட்ரா வச்சுட்டு புளி வைக்காமல் அரைச்சேன்னா சட்னி ஆகிடும். இட்லி தோசை அந்த மாரி இதுக்கும் சாப்பிடலாம். இதை அரைச்சிட்டு பார்ப்போம். இப்போ நம்ம தொகையலுக்கு ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக இதை அரைச்சிட்டோம். இதை இப்போ மிக்சி ஜாருக்கு எடுத்துடுவோம். இதை வந்து சாத்தில் போட்டுண்டு நல்லெண்ணெய் விட்டுண்டு சுடுற சாத்துலேயோ அரின சா சூடாக சாதத்தில் சாப்பிடும்போ ரொம்ப நல்லா இருக்கும். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி ஃப்ளேவர், தேங்காய் ஃப்ளேவர் எல்லாத்தோடையும் வெஜிடபிள்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிடாதவா இந்தமாரி தொகையல் சாப்பிட்ற சாப்பிட்ற குழந்தைகளுக்குலாம் இந்த மாதிரி கொடுத்துட்டேன்னா அதுக்கு பாட்டுக்கு சாப்பிட்டுடும். ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக ஒரே மாரி பண்ணாமல் இந்தமாரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் பண்ணி பாருங்கோ. கா வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்கோ. இதுமாரி ஒவ்வொரு வெஜிடபிள்ஸில் ஒவ்வொரு மெத்தடில் பண்ணலாம். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சாத்தில் போட்டுண்டு நல்லெண்ணெய் விட்டுண்டு பிசைஞ்சு இதுமாரி ஏதாவது ஒரு கூட்டை பண்ணி தொட்டுண்டு சாப்பிடுங்கோ. நன்றி, வணக்கம்.